Movie பார்த்து வரீங்க?
Kanguva bro.
எப்படி இருக்கு கங்குவா?
கங்குவா சுமார் தான் ப்ரோ.
எதனால சுமார் தான் சொல்ல வரீங்க?
கிராஃபிக்ஸ் மட்டும்தான், கிராஃபிக்ஸ் ஃபைட் மட்டும்தான் இருக்குது படத்தில், வேற எதுவும் இல்லை ப்ரோ.
சரி, இதில் என்ன எதிர்பார்த்து வந்தீங்க தலைவா நீங்கள்?
நாங்களா சிறுத்தை சிவா மாஸ் பண்ணுவாருன்னு மாசாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை ப்ரோ.
ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி தலைவா வந்தது?
ரெண்டும் ஒரே மாதிரி தான் bro.
First half worst, second half worst தான். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருந்தது? புதுசாக பண்ணியிருக்காரு இப்போ.
கத்தாமல் நடிச்சா நல்லாயிருக்கும் எனக்கு தோணுது. எப்பயுமே கத்திட்டே நடிக்கிறதுனால அவ்வளோவா ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன் நான். கத்தாமல் நடிச்சா நல்லாயிருக்கும். ஜெய்பீம் மாதிரி நல்ல படம் கொடுக்கலாம்னு தோணுது எனக்கு. எனக்கு அப்படிதான் இருக்குது.
சரி தலைவா, அவர் பாபி டெவலப் பண்ணியிருக்காரு, வில்லனா பண்ணியிருக்காரு அவர்.
இல்லை, பெருசாக இல்லை. பாபிடெல்லாம் ஒன்றும் இல்லை.
திஷா பட்டானி ஹீரோயின்
அந்த படத்தில் இருக்காங்களா?
அவங்க சும்மா ஒரு சீனுக்காக வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
ஏதோ ஒரு பத்து சும்மா அந்த சாலார் படத்துல எப்படி தான் இருந்தாங்க, இதுலேயும் அப்படி தான் பத்து நிமிஷம் வந்துட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக அவங்களுக்கு ப்ரெசன்ஸே இல்லை படத்தில், ப்ரெசன்ஸே இல்லை அவங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு பத்து நிமிஷம் வந்திருப்பாங்களா, அவ்வளோதான். பெருசாக இல்லை அவங்க.
சிறுத்தை சிவா முன்னாடி தலையை வச்சு செஞ்சார், இப்போ சூர்யா வச்சு செஞ்சாரா?
அப்படிதான் சொல்லணும். ஆயிரம் கோடின்னாங்க. இதில் மழை வேறு வருது, எப்படி ஆடியன்ஸ் படம் பார்க்க வருவாங்களாம் வேறு சொன்னாங்க. மழை வந்தது நல்லா தான் தோணுது.
சரி தலைவா, இதுல எப்படி தலைவா மியூசிக்ல எப்படி இருந்தது? டிஎஸ்பி
மியூசிக் ஓகே தான், மியூசிக் நல்லா.
மியூசிக் நல்லா இருந்துச்சு, மியூசிக் நல்லா இருந்துச்சு. ம்
த்ரீ டி எஃபெக்ட் எல்லாம்
ஆ த்ரீ டி எஃபெக்ட்
த்ரீ டி எஃபெக்ட் சூப்பராக இருந்துச்சு, விஷுவல் சூப்பராக இருந்துச்சு. மலைகள் அந்த இதெல்லாம் காமிச்சதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, அதெல்லாம் குறை சொல்ல முடியல. அப்படின்னா சூர்யா நல்ல கதையை சூஸ் பண்ணலாமான்னு தோணுது.
சரி, சூர்யா கிட்ட நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
சாமிங் தான் நல்லா தான் இருக்காரு.
ஒரு கம்பேக் எதிர்பார்த்தோம், பட் இது பெரிய கம்பேக்லாம் கிடையாது, கம்பேக்கே கிடையாது இது.
ம்
இந்த ட்விஸ்ட் எண்டில் ஒன்று வச்சிருக்காங்க, கங்குவா டூ வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்ப்போம், டூலையாவது பார்ப்போம்.
எப்படி இந்தியன் இந்தியன் டூ மாதிரி இருக்குமா?
ஆ டூவா
ஐயோ, Indian two best, Kanguva two Kanguva டூக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். சரி ஓகே, ரெட்ல ரெட்லையாவது வச்சு செய்வாரான்னு பார்க்குறோம்.
சரி தலைவா, கேமியோலாம் யாரோ வந்ததா சொல்றாங்க, அவங்க
கேமியோ வந்து கார்த்தி வந்திருக்காரு. கார்த்தி ஓகே,
கேமியோனா அப்படிதான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். ரெண்டு பேருக்கு அண்ணன் தம்பி வேற. நெக்ஸ்ட் பார்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
அதான் சொல்லுவேன், கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
கிராஃபிக்ஸ்லாம் அல்டிமேட், அதெல்லாம் குறை சொல்ல முடியாது.
அதெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஒன் டைம் வாட்ச் போல தான் சொல்லலாம். என்ன கேட்டால் அவ்வளோதான் சொல்லுவேன்.
ரேட்டிங் எவ்வளோ தருங்க நீங்கள்?
Ten out of five five four four
five
four தான்.
four.
எதனால ஃபோரு? அவ்வளோ மட்டமாக இருக்கு படம்.
Visual effects மட்டும்தான் இருக்கு படத்துல.
மட்டும் இல்லை ப்ரோ,
விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான், அது நல்லா காமிச்சிருக்காங்க.
கத்திட்டே இருக்கிறாங்க. கத்திட்டே இருந்தால் என்ன படம்னு எனக்கு புரியல. கத்தக்கூடாது, கத்தாமல் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
நிறைய லாங்குவேஜ்லாம் ரிலீஸ் ஆச்சு.
நிறைய லாங்குவேஜ் ரிலீஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, அதனால என்ன,
இப்போ அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்ததில்ல படத்துக்கு,
நாங்களும் அப்படி தான் நினச்சி எதிர்பார்த்து தான் வந்தோம்.
ஆனால் இப்படி பண்ணிட்டாரா?
ஆமாம்,
சரி தலைவா, ஓகே தலைவா.
thank you.
என்ன மூவி பார்த்துறீங்க?
கங்குவா
எப்படி இருக்கு கங்குவா?
பிடிக்கல.
எதனால பிடிக்கல சொல்றீங்க?
ஒரு ஷார்ட்டை ஷார்ட்டாக எடுத்தா பரவாயில்ல, லாங்காக வள வள வளன்னு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. நல்லா இல்லை.
ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு?
ஆக்டிங் நல்லா இருந்தது. கொஞ்சம் கத்தாமல் நடிச்சிருக்கலாம். கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. ஹைட்டு அந்த அளவுக்கு சீக்கிரம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல.
First half second half lag இருக்கா தலைவா?
கண்டிப்பாக இருக்கு. நல்லா தூக்கம் வருது. ஸ்டார்டிங்லேயே தூங்க விட்றாங்க.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை,
ம் ஆ பாபி டோல் அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
பெருசாக ஒன்றும் இல்லை. ம் எப்படி சொல்கிறது, பெருசாக இல்லை தலைவா, படமே ஒன்றும் பெருசாக போகிற மாதிரி தெரியல.
தீசா பட்டானிக்கும் சூர்யாவுக்கு எப்படி தலைவா இருக்கு காம்போ?
ம்ஹும். அவங்க ஏன் வந்தாங்கன்னே தெரியல.
தீசா பட்டானி ஏன் வந்தாங்கன்னு தெரியலையா? மியூசிக்லாம் எப்படி தலைவா இருக்கு?
மியூசிக் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
டிஎஸ்பி மியூசிக் நல்லா இருக்குங்களா? சாங்ஸ்லாம்?
சாங்ஸு தேவையில்லாத நிறையா சாங் வந்த மாதிரி இருக்கு. சாங்கு இடையில இடையில எதுக்கு சாங் வருதுன்னே தெரியல. சாங் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு. சாங் ஒரு நாலஞ்சு சாங் மேலே போயிட்டே இருக்கு, எதுக்கு வருதுன்னு தெரியல.
சரி தலைவா, என்ன தலைவா எதிர்பார்த்தோம் நீங்கள் மூவியில் நீங்கள் இன்னைக்கு?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நல்லா பாகுபலி மாதிரி வந்தேன். பாகுபலிக்கு கட்சி இப்போ கொஞ்சம் இடம் கூட கொடுக்கல.
ஆ சரி தலைவா, கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
பெருசா இல்லை தலைவா.
இல்லை டூ வேறு சொல்லியிருக்காங்க, அது எப்படி தலைவா?
பார்ப்போம், கண் இதில் விட்டதை அதில் பிடிப்பாங்களான்னு பார்ப்போம்.
சரி தலைவா, okay, thank you.
Thank you.
என்ன மூவி பார்த்துருக்கோம்?
Kanguva.
Kanguva bro.
எப்படி இருக்கு கங்குவா?
நல்லா இல்லை ப்ரோ.
ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லுவாருங்க ப்ரோ?
இல்லை ப்ரோ, எனக்கு நான் தூங்கிட்டேன், நான் பார்க்கல ப்ரோ.
படம் வேஸ்ட் ப்ரோ, பார்க்காதீங்க, சுத்த வேஸ்ட்டு
எதனால ப்ரோ வேஸ்ட் ப்ரோ? என்ன எதிர்பார்த்தோம் நீங்கள் படம் மூவிக்கு?
ப்ரோ. கதை கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் ப்ரோ.
எக்ஸ்ப
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோ.
ம் ம்
பிஜிஎம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. சினிமேட்டிக் விஷுவல் எல்லாமே செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
சரி, உங்களுக்கு ஏன் ப்ரோ படம் பிடிக்கல?
ப்ரோ நான் தூங்கிட்டேன் ப்ரோ, நான் பார்க்கல ப்ரோ.
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி ப்ரோ?
ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
தீசா பட்டாணி அவங்க எப்படி பண்ணிருக்காங்க? தீசா பட்டாணி.